ஐயா, வணக்கம் ஐயா. கர்மான்னு எடுத்துக்கும்போது தேவ பிரம்மம்னு எடுத்துட்டா தேவரும் பிரம்மன் தான், அசுரரும் பிரம்மன் தான்.
ஆமாம்.
ரெண்டு பேர் ரெண்டு டை டைப்பாக துருவங்களாக இருக்காங்க. இரவு பகல் இருக்க மாதிரி இருக்கும். உப்பு வியாபாரிக்கு கா மழை பெஞ்சா இதாக இருக்கும், விவசாயிக்கு மழை பெய்யலைன்னா கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு கர்மாக்கள் மாறுது இல்லையா?
ம்
இதில் எப்படி அசுரர்கள் தேவர்கள் படைக்கப்பட்டது எதுக்காண்டி? அவங்களும் பிரம்மம் தானே.
அதான் எல்லாமே அப்படிதான். இருட்டும் பகல் எல்லாம் இருந்துட்டு தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம். அது எதுக்கு
அப்படிதான் அமைஞ்சிருக்கு. ஏன்னுட்டு கேள்வி கேட்கறது யாரு? நாமும் பிரம்மம் தான், அவ்வளவுதான். பிரம்மமே பிரம்மத்தை கேள்வி கேட்டுக்க வேண்டியதுதான். அப்படிதான் இருக்குது, அது அப்படிதான் இருக்கு.
இப்போ நம்ம எல்லையை காப்பாற்றுறோம்னா நம்ம போய் வீரர்கள் போராடி பண்ணி தான் ஆகணும்.
அதாவது சில இதுகள்லாம் வந்து இயற்கையினுடைய அமைப்பு அப்படியே இருக்கு. அதாவது ஒருத்தர் இந்த காகபுசுண்டர்னுட்டு ஒருத்தர் ஒரு ஒரு பிரம் ஒரு பிரம்ம ஒரு பிரம்ம ரிஷின்னுட்டு சொல்லுவாங்க அவரை, காகபுசுண்டர்னு சொல்லி. அவரு எப்படி என்ன சொல்லுவாங்கன்னா, உலகமே வந்து திருப்பி திருப்பி அழிஞ்சு பழையபடி பழையபடி உருவாகிட்டே வருது. ஆனால் அவருக்கு மட்டும் அந்த காகபுசுண்டருக்கு மட்டும் அழிவே கிடையாது. அவர் எப்பவுமே அப்படியே நிலையிலே தான் இருக்கிறார். அப்போ ஒருத்தர் வந்து அவர்கிட்ட பேட்டி காண்றார், நீங்க எல்லாமே அழிஞ்சிட்டு இருக்க, ஆனால் நீங்க மட்டும் ஏன் அழியாம இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அவருக்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அது அப்படித்தான் இருக்கிறது, அவ்வளவுதான்.
அது அப்படித்தான் அப்படித்தான்.
அது அப்படித்தான் இருக்குது. அப்படி அந்த அப்படி சில இதுகளை வந்து அப்படிதான் முடிச்சுக்கணும், இப்படித்தான் இருக்குன்னு முடிச்சுக்கணும்.